Thaiveedu, August 2024. சித்தரின் போக்கும் சீடரின் மாற்றமும். கட்டுரை எழுதியவர் கிருங்கை சேதுபதி. ஆடுகளையும் மாடுகளையும் கால்நடைகள் என்கிறோம். காரணம், அவை கால்களால் நடக்கின்றன. எனில் மனிதர்கள் எதனால் நடக்கிறார்கள்? நாமும் கால்களால் தான் நடக்கிறோம். ஆனால் நடையின் திசையையும் பயண நோக்கத்தையும் தீர்மானிப்பவை கால்கள் அல்ல. கண் போன போக்கிலே கால் போவதும், கால் போன போக்கிலே மனம் போவதும், மனம் போன போக்கிலே மனிதன் போவதும் மனித பயணம் ஆகாது. மனத்தால் சிந்தித்து இலக்கை நிர்ணயித்து எங்கே போகிறோம் என்ற தெளிவுடன் மனம் தீர்மானித்த திசையில் போவது மனிதம். சித்தர்கள் இதற்கு மேலானவர்கள். அவர்கள் சித்தத்தை சிவன்பால் நிறுத்தி செயற்படுகிறவர்கள். காட்சிக்கு பித்தர்களைப் போல் தோற்றம் தருகிற அவர்களின் மாட்சி எளிதில் விளங்கிக் கொள்ள முடியாது. அதனால்தான் சித்தன் போக்கு சிவம்போக்கு என்கிறார்கள். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கல் போல் அவர்களை அவர்கள் நிலையிலிருந்து புரிந்து கொள்வதற்கு கொடுப்பினை வேண்டும். அது கூட அவர்களால் தான் நடக்கும் போலும். அந்த பேறு பாரதிக்கு கிட்டியிருக்கிறது. அந்த பேற்றினை பாரதிக்கு அளித்த சித்தர்களுள் முதன்மையானவர் குள்ளச்சாமி. இதனை பலரது பதிவுகளில் இருந்தும் பார்த்து வருகிற வரிசையில் இப்போது வருகிறவர் நாகசாமி. யார் இந்த நாகசாமி? நம்பிக்கைக்குரிய நாகசாமி. பாரதியார் புதுவைக்கு வந்தது முதல் அவர் புதுவையை விட்டு வெளியே சென்றது வரையில் அவர் கூடவே நெருங்கி எப்பொழுதும் இருந்தவர்களில் நானும் ஒருவன். இதுவும் அல்லாமல் அவரும் நானும் ஒரே ஊரைச் சேர்ந்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ளும் என் நாகசாமி எட்டயபுரத்துக்காரர். ஒரு கட்டத்தில் இவருக்கே தன் மூத்த புதல்வி தங்கம்மாவை திருமணம் செய்து கொடுக்க விரும்பும் அளவிற்கு பாரதியின் அன்புக்கு பாத்திரமானவர். இந்திய விடுதலை போராட்டத்திற்காக புலம்பெயர்ந்து புதுவையில் குடியேறிய காலத்தில் தன்னோடு ஓர் இளைஞர் பட்டாளத்தை எட்டயபுரத்திலிருந்து தருவித்து புதுவையில் இறக்கியவர் பாரதி. இந்தியா இதழில் பணிபுரிய நாட்டுப்பற்றும் தியாக உணர்வும் கொண்ட சில வாலிபர்களை அனுப்பும்படி எட்டயபுர நண்பர் ஒருவருக்கு பாரதி எழுதிய மடலுக்கு பதிலாக புதுவைக்கு வந்தவர்களுள் ஒருவர்தான் இந்த நாகசாமி. அவ்வாறு வந்தவர் இறுதி வரை புதுவையிலேயே வாழ்ந்து தன் 82வது வயதில் 18/5/1971 சொல்லொணா வறுமையிலும் குடும்ப துயர்களிலும் பாதிக்கப்பட்டு புதுவை நெல்லித்தோப்பில் ஒரு குடிசையில் காலமானார் என்று குறிப்பிடுகிறார் ரா. பத்மநாபன். 1960இல் கால் எலும்பு முறிந்து அவதிப்பட்ட காலத்தில் அவர் பாரதி பற்றி எழுதிய நினைவு குறிப்புகள் புதுவையில் தேசபக்தர்கள் என்கிற நூலில் பதிவாகியிருக்கின்றன. அதில்தான் பாரதி குள்ளச்சாமி தொடர்பான தகவல் நாம் அறிய கிட்டுகிறது.
புதுவையில் பாரதி. பாரதியினால் புதுவைக்கு அழைத்து வரப்பட்ட எட்டயபுர அன்பர்கள் அதிதீவிரமாக இந்தியா இதழ் பணிகளில் ஈடுபட்டு இதழ்கள் வெளிவரவும் அதிக சந்தாதாரர்களை பெறவும் அரும்பாடுபட்டனர். ஆயினும் ஆங்கில ஏகாதிபத்தியத்தின் ஒடுக்குமுறை சில உள் சிக்கல்கள் காரணமாக வேறு சில பத்திரிகை முயற்சிகளையும் பாரதி மேற்கொள்ள வேண்டியிருந்தது. அதற்கு தூண்டுகோலாகி துணை நின்றவர் நாகசாமி. சூரியோதயம் வெளிவந்தது. பாரதி அதன் ஆசிரியரானார். தொடர்ந்து ஸ்ரீனிவாசாச்சாரியாரால் பாரதிக்காக விஜயா நாளிதழும் தொடங்கப்பட்டது. ஆங்கிலேயர்களின் தொல்லைகளால் அவற்றுக்கும் ஆபத்து வந்தது. பின்னர் தர்மம் என்ற தேசிய மாதம் இருமுறை இதழினை நாகசாமி தொடங்கினார். அது நடந்த இடத்திற்கு பெயர் தர்மாலயம். பாரதி, வாவேசு ஐயர் உள்ளிட்டோர் பங்களிப்பில் இதழ் பணி மும்முரமாக நடந்தேறியது. விடுமா ஆங்கிலேய அரசு? இனி சுதேசிகள் புதுவையில் பத்திரிகை நடத்த முடியாது என்கிற நிலை ஏற்பட்டுவிட்டது. பிறகு பாரதியார் பத்திரிகை முயற்சிகளை கைவிட்டு விட்டார். கவிதை புனைவதிலும் காலம் கழித்து வரத் தொடங்கினார். புதுவை அபிமானிகள் கொடுத்ததை பெற்று ஒருவாறு திருப்தியுடன் பாரதியார் இல்வாழ்க்கை நடத்தி வந்தார். ஆயினும் அவருக்கு மிகுந்த சிரமமாகத்தான் இருந்தது என்று அப்போதைய நிலைமையை நினைந்து எழுதுகிற நாகசாமி அதிலிருந்து தப்பிக்க போதையை நாடிய பாரதி நிலைமையையும் பின்வருமாறு பதிவிடுகிறார். பாரதியாருக்கு சிரமம் ஏற்பட்ட பொழுது அந்த கவலை எவ்வாறு நிவர்த்தி செய்யலாம் என யோசிக்கலானார். இரண்டொரு சிநேகிதர்கள் கூறியதன் மேல் அபின், கஞ்சா கலந்த லேகியம் போன்ற லாகிரி வஸ்துக்களை உபயோகிக்க ஆரம்பித்தார். போதையுள்ள பொழுதுதான் கவலையற்று இருக்க முடிந்தது. போதை நீங்கிவிட்டால் பழைய குருடி கதவை திரடி என்பது போல் கவலை வந்துவிட்டது என்று அவர் வருந்தலானார். லாகிரி வஸ்துக்களால் எவ்வித பிரயோஜனமும் இல்லை என்று அவர் உணர்ந்தார். மேலும் எப்பொழுதும் போதையிலேயே இருக்க முடியாது என்றும் அவர் அறிந்தார். ஆயினும் இந்த தீய வழக்கம் அவரை பேய் போல் பிடித்து கொண்டு விட்டது. அந்த இரண்டொரு சிநேகிதர்கள் யார் என்று நாகசாமி சொல்லவில்லை. ஆனால் இவருடன் வந்து இதழில் பணி செய்த பரலிசு நெல்லையப்பர், பாரதியின் அன்புக்கு பெரிதும் பாத்திரமான வஉசி போன்றவர்கள் பின்னர் இப்பழக்கத்திற்கு பாரதியை ஆளாக்கியவர் என்று குள்ளச்சாமியின் மீது பழி போடுவதையும் பார்த்திருக்கிறோம். அதற்கு குள்ளச்சாமியுடன் பாரதி உட்கொண்ட லாகிரி பொருளை அவர்கள் சென்னையில் கண்டது சாட்சியாக இருக்கிறது. ஆனாலும் முழு பழியை குள்ளச்சாமியின் மீது போட்டு விடுவது பொருத்தமானதாக இல்லை என்பதை நாகசாமியின் எழுத்து ஓரளவிற்கு துணை செய்கிறது. காரணம், இவர் புதுவையில் பாரதியுடன் குள்ளச்சாமியையும் பார்த்திருக்கிறார். ஒரு சந்தர்ப்பத்தில் இருவரையும் ஒரு சேர உபசரித்தும் இருக்கிறார். அப்போது அவர்தம் பார்வையில் குள்ளச்சாமி ஒரு சாமியார், சராசரி மனிதர். அபூர்வ சித்தாடல்களோ சங்கேத பாஷைகளோ அவரிடமிருந்து வெளிப்பட்டதாக அவர் காணவில்லை. ஆனால் வெகு சாதாரணமான பதிலாக அமையும் அந்த அத்தியாயத்திலிருந்து ஒரு நுட்பமான செய்தியை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அதுவே இந்த கட்டுரை எழுதவும் தூண்டியிருக்கிறது.
தர்மாலயத்தில் பிக்ஷை. என் நாகசாமி எழுதிய புதுவையில் தேசபக்தர்கள் நூலில் ஒரு அத்தியாயம் தர்மாலயத்தில் பிக்ஷை. தர்மாலயம் என்பது நாகசாமியின் வசித்து வந்த இல்லத்தின் பெயர். பிக்ஷை என்பது உணவு என்பதாக பொருள்படுகிறது. ஒரு நாள் காலை 8 மணி அளவில் இந்த தர்மாலயத்திற்கு வருகை தந்த பாரதி நாகசாமியை பார்த்து, இன்று எனது பிக்ஷை இங்கேதாண்டா என்று சொல்ல, அதற்கு நாகசாமி மிகவும் சந்தோஷம், அப்படியே செய்யுங்கள் என்று சொல்லிக்கொண்டே அவரை அழைத்து கொண்டு கூடத்திற்கு வந்து ஒரு பாயை விரித்து தலையணை எடுத்து போட்டு உட்காரச் சொல்லியிருக்கிறார். அப்போது அவர் மிகுந்த கவலையோடு இருந்தார் என்பது அவர் முகத்தில் தெற்றென விளங்கியது. அவர் கையில் திருக்குறளும் 4000 திவ்ய பிரபந்தமும் கொண்டு வந்திருந்தார் என்று தான் கண்டதை அவ்வாறே எழுதவும் செய்கிறார் நாகசாமி. வந்த பாரதி நாகசாமி விரித்த பாயில் அமர்ந்தபடி தான் கொண்டு வந்த 4000 திவ்ய பிரபந்தத்தில் ஆண்டாள் பாசுரத்தை படிக்கத் தொடங்கி விடுகிறார். நான் ஹோட்டலுக்கு போகிறேன், உங்களுக்கு என்ன வாங்கி வரட்டும் என்று நாகசாமி கேட்க, எனக்கு காஃபி மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை என்று பாரதி பதிலளிக்கிறார். ஆனால் நாகசாமி காஃபியுடன் ஒரு நெய் தோசையையும் வாங்கி வந்து கொடுக்கிறார். பாரதி மகிழ்ச்சியோடு தோசையை சாப்பிட்டு விட்டு காஃபியை அருந்துகிறார். பின்னர் அன்றைய செய்தித்தாள்களை புரட்டிவிட்டு சமையல் செய்ய புகுகிறார் நாகசாமி. அப்போது பாரதியார் என்னை பார்த்து, இன்று என்ன சமையல் செய்யப் போகிறாய் என்று கேட்டார். எலுமிச்சம்பழம் பிழிந்து பாசிப்பருப்பு சாம்பார், உருளைக்கிழங்கு புட்டு, அப்பளம் இத்தனையும் செய்யப் போகிறேன். நெய்யும் தயிரும் வழக்கம்போல் உண்டு என்று நான் சொன்னேன். பலே பேஷ், ரொம்பவும் பொருத்தம், எனக்கு அவை பிடித்தமானவையே என்று ஆமோதித்தார். நான் போய் சமையல் செய்து கொண்டிருந்தேன். அப்பொழுது தர்மாலயம் வந்த இளைஞர்களிடம் ஆண்டாள் பாசுரத்திலிருந்து பாக்களை பாடி வியாக்கியானம் செய்து கொண்டிருந்தார் பாரதியார். சிலவற்றிற்கு அவர் அபிநயமும் செய்து காட்டினார். கடிகாரத்தில் மணி 12 அடித்தது. நான் சாப்பாட்டுக்கு எல்லாம் தயார் செய்தேன். அந்த சமயம் குள்ளச்சாமியார் தெருவில் மிகுந்த கோபாவேசத்துடன் வாய்க்கு வந்தபடி கத்தி கொண்டு வந்தார். பாரதியார் என்னை அவசரமாக கூப்பிட்டு அந்த சாமியாரை அழைத்து வரச் சொன்னார். நான் உடனே ஓடிப்போய் அவர் கையை பிடித்து உள்ளே இழுத்து கொண்டு வந்தேன். அவரை கோபமூட்டின சிறுவர்களும் ஓடோடி வந்து தர்மாலயம் கதவண்டை நின்று கொண்டு உள்ளே சாமியார் என்ன செய்கிறார் என்று பார்த்தார்கள். பாரதியார் சிறுவர்கள் அருகில் சென்று முதுகில் தட்டி கொடுத்து, பெரியோர்களை இவ்வாறெல்லாம் கோபமூட்டக்கூடாதென்று அன்புடன் புத்தி சொன்னார். சிறுவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டு கலைந்து விட்டார்கள். குள்ளச்சாமியாருக்கும் கோபம் தணிந்தது, வியர்வை அடங்கியது. சாமி, காசு இருக்கா என்று அவர் நினைவை மாற்ற பாரதியார் கேட்டார். சாமியார் தம் வேஷ்டியின் முனையில் முடிச்சு போட்டு இடுப்பில் செருகி வைத்திருந்ததை எடுத்து என் கையில் கொடுத்தார்.
நான் உடனே அவர் கொடுத்ததற்காக அதை அவிழ்த்து அதிலிருந்து ஒரு அணா மட்டும் எடுத்துக்கொண்டு மிச்சத்தை முடிந்து அவர் இடுப்பிலேயே திருப்பவும் சொருகிவிட்டேன். அவர் அந்த முடிச்சை வெளியே இழுத்து அவிழ்த்து காசு முழுவதையும் பாரதியார் கையில் கொட்டிவிட்டார். நான் 3 இலைகள் போட்டு அவற்றில் சமையல் செய்திருந்தவற்றை வைத்து சாமியையும் சாப்பிடச் சொன்னேன். மூவரும் சாப்பிடத் தொடங்கினோம். சாமியோ ஒன்றும் பேசவில்லை, எதுவும் கேட்கவில்லை. மௌனமாய் இலையில் வைத்ததையெல்லாம் சாப்பிட்டு தண்ணீர் குடித்துவிட்டு கை அலம்ப எழுந்தார் சாமியார். இன்னும் கொஞ்சம் சாதம் வேணுமா என்று பாரதியார் கேட்டார். சாமியார் பதிலே சொல்லாமல் வெளியே கிளம்பிவிட்டார். பிறகு பாரதியாரும் நானும் தேவையானதை சாப்பிட்டுவிட்டு கைகளை கழுவிக்கொண்டோம். நான் கடைக்கு போய் வெற்றிலைப்பாக்கு புகையிலை வாங்கி வந்து பாரதியாரிடம் கொடுத்தேன். அவர் அவற்றை தம் வழக்கம் போல் போட்டுக்கொண்டே சிறிது நேரம் தூங்கினார். நானும் பத்திரிகைகளை பார்த்து கொண்டிருந்தேன். திடீரென்று பாரதியார் கண்விழித்து கொண்டார். நான் இன்று வழக்கத்துக்கு மேல் அரை பங்கு கூடவே சாப்பிட்டேன்டா. அப்பாடா, வீட்டில் இன்று காலையில் ஏற்பட்ட கவலையும் ஒருவாறு நீங்கிற்று. சிறிது நிம்மதியாகவும் இருந்தேன்டா. ஆனால் செல்லம்மாள் என்ன செய்தாளோ அதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே வீட்டுக்கு விரைந்தார் பாரதியார் என்பதோடு இந்த அத்தியாயம் நிறைவுறுகிறது. ஆனால் பாரதியின் வாழ்வில் ஒரு புது அத்தியாயம் தொடங்குகிறது. குள்ளச்சாமி செய்த வைத்தியம். ஒரு நாள் கழிந்தது என்ற புதுமை பித்தன் சிறுகதை போல் பாரதி நாகசாமியின் தர்மாலயத்தில் வந்து தங்கியிருந்து விருந்து உண்டு வீடு திரும்பிய நிகழ்வு பாரதி குள்ளச்சாமி குறித்த சில நுண்பதிவுகளை தாங்கி நிற்கிறது. பாரதியாருக்கும் அவர் மனைவி செல்லம்மாவுக்கும் ஏதோ மனத்தாங்கல், சண்டையாகவும் கூட இருக்கலாம். சண்டைக்கு காரணம் இல்லாமல் இருக்குமா? இல்லாமையே காரணமாகவும் இருக்கலாம். மனம் வெறுத்து கோபமாக வீட்டை விட்டு வெளிக்கிளம்புகிறார் பாரதி. வீட்டில் கோபித்து கொண்டு வெளியில் போனால் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவீங்க? எனக்கென்ன ஆளா இல்லை? நம்பிக்கைக்குரிய நாகசாமியின் இல்லக்கதவு திறந்தே இருக்கிறது. விரைந்து பாரதியின் பாதங்கள் நாகசாமியின் தர்மாலயத்தை வந்தடைந்திருக்கின்றன. அன்றைய உணவு அங்கேதான் என்று முடிவெடுத்திருப்பதை இன்று எனது பிக்ஷை இங்கேதாண்டா என்ற தொடர் காட்டிவிடுகிறது. ஓட்டலுக்கு போகும் முன் என்ன வேண்டும் என்ற நாகசாமியின் கேள்விக்கு பாரதி நாகரிகமாக தந்த பதில், எனக்கு காஃபி மட்டும் போதும், வேறு எதுவும் தேவையில்லை. காஃபியுடன் வந்த நெய் தோசையை மகிழ்ச்சியாக சாப்பிட்டிருக்கிறார் பாரதி. அவ்வளவு பசி, கூடவே நாகசாமியின் அன்பு ருசி. கோபத்தோடு வீட்டை விட்டு வெளிக்கிளம்பி வந்த பாரதி கையோடு கொண்டு வந்தவை இரு நூல்கள். ஒன்று திருக்குறள், மற்றொன்று திவ்ய பிரபந்தம். முன்னது வாழ்க்கை சிக்கலுக்கு வழிகாட்டுவது, மற்றொன்று பக்தி வழி நின்று பரவசமூட்டுவது.
பசிக்கு உணவு பாடல்கள் என்பது வெறும் வார்த்தை அல்ல, எனது அனுபவமும் கூட. எடுத்து விரித்த பிரபந்த நூலில் கிடைத்த பகுதி ஆண்டாள் பாசுரம். அது பக்தி சுவையோடு காதல் இன்பத்தை சித்திரப்படுத்தும் அற்புதம் அல்லவா? தான் கண்ணனாக, செல்லம்மாள் ஆண்டாளாக இருந்திருக்கக்கூடும். இல்லை இல்லை, பாரதி ஆண்டாளாக, செல்லம்மாள் செல்லகிருஷ்ணனாக பரிணாமம் எடுக்கிற வேளையில் மணக்க மணக்க நடேசையர் ஓட்டலின் நெய் தோசையும் காஃபியும் வருகின்றன. பசியாறிய பின்னர் பாடலின் ருசி மேலும் ஈர்க்கின்றது. அப்பொழுது தர்மாலயம் வந்த இளைஞர்களிடம் ஆண்டாள் பாசுரத்திலிருந்து பாக்களை பாடி வியாக்கியானம் செய்த பாரதி அப்பாசுரங்கள் சிலவற்றிற்கு அபிநயமும் செய்து காட்டினார் என்கிற நாகசாமியின் குறிப்பிலிருந்து அதனை உணர்ந்து கொள்ள முடிகிறது. கோபத்தை அடக்கி குணப்படுத்தும் வைத்தியத்தை ஆண்டாள் பாசுரம் பாரதிக்குள் நிகழ்த்தி கொண்டிருக்க குள்ளச்சாமி வருகிறார். நண்பகல் உணவு நாகசாமியின் கைப்பக்குவத்தில் சிறப்பாக தயாராகி கொண்டிருக்கிறது. அந்த சமயம் குள்ளச்சாமியார் தெருவில் மிகுந்த கோபாவேசத்துடன் வாய்க்கு வந்தபடி கத்தி கொண்டு வந்தார். பாரதியார் என்னை அவசரமாக கூப்பிட்டு அந்த சாமியாரை அழைத்து வரச் சொன்னார். நான் உடனே ஓடிப்போய் அவர் கையை பிடித்து உள்ளே இழுத்து கொண்டு வந்தேன். தர்மாலயம் கதவண்டை நின்று கொண்டு உள்ளே சாமியார் என்ன செய்கிறார் என்று பார்த்தார்கள். பாரதியார் சிறுவர்கள் அருகில் சென்று முதுகில் தட்டி கொடுத்து பெரியோர்களை இவ்வாறெல்லாம் கோபமூட்டக்கூடாது என்று அன்புடன் புத்தி சொன்னார். சிறுவர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டு கலைந்து விட்டார்கள். குள்ளச்சாமியாருக்கும் கோபம் தணிந்தது, வியர்வை அடங்கிற்று. இது நாகசாமியின் எழுத்து. கோபம் தணிந்தது குள்ளச்சாமிக்கு மட்டுமா? பாரதிக்கும் தான். பெரியோர்களை இப்படியெல்லாம் கோபமூட்டக்கூடாது என்று சிறுவர்களுக்கு அன்புடன் புத்தி சொன்ன பாரதிக்குள் மின்னல் பாய்ச்சிய நிகழ்வு இது. சிறுவர்களுக்கு சொன்னதை செல்லம்மாளுக்கு சொல்லியிருந்தால் பணம் என்கிற பரிகார பொருள் இல்லாமல் வெற்று வார்த்தைகளால் என்ன பயன்? சாமி, காசு இருக்கா? குள்ளச்சாமியின் நினைவை மாற்ற பாரதியார் கேட்டார் என்று நாகசாமி எழுதுகிறார். அவருக்கு தெரிந்தது அது. ஆனால் வறுமையின் கொடுமை குருவுக்கும் சீடருக்கும் தானே தெரியும். பேருக்கு ஒரு அணா நாகசாமிக்கு போதும், பாரதிக்கு? அதனால்தான் பாரதியின் கைகளில் முடிச்சவிழ்த்து கொட்டினார் குள்ளச்சாமி. பசியாறினார்கள் மூவரும். சாமியோ ஒன்றும் பேசவில்லை, எதுவும் கேட்கவில்லை. மௌனமாய் இலையில் வைத்ததையெல்லாம் சாப்பிட்டு தண்ணீர் குடித்துவிட்டு கை அலம்பு எழுந்தார் சாமியார். இன்னும் கொஞ்சம் சாதம் வேணுமா என்று பாரதியார் கேட்டார். சாமியார் பதிலே சொல்லாமல் வெளியே கிளம்பிவிட்டார் என்பது நாகசாமியின் பதிவு. அவர் வந்த வேலை முடிந்துவிட்டது. தன் சீடர் பாரதிக்கு தர வேண்டிய பணத்தையும் செய்ய வேண்டிய உபதேசத்தையும் உரிய வண்ணம் நிறைவேற்றிய குள்ளச்சாமியின் வைத்தியம் கூட இருந்து உணவு உண்டதோடு பூரணமாகிவிட்டது. உண்ட மயக்கத்தில் உறங்கிய பாரதி திடுக்கிட்டு விழிக்கிற போது எல்லாம் கனவு போல் ஆகிவிட்டது. கவலையும் தீர்ந்து விட்டது. நான் இன்று வழக்கத்துக்கு மேல் அரை பங்கு கூடவே சாப்பிட்டேன்டா. அப்பாடா, வீட்டில் இன்று காலையில் ஏற்பட்ட கவலையும் ஒருவாறு நீங்கிற்று. சிறிது நிம்மதியாகவும் இருந்தேன்டா. ஆனால் செல்லம்மாள் என்ன செய்தாளோ?
அதுதான் எனக்கு கவலையாக இருக்கிறது என்று சொல்லிக்கொண்டே வீட்டை நோக்கி விரைந்தார் பாரதியார் என்று எழுதி முடிக்கிறார் நாகசாமி. சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று குள்ளச்சாமி போய்விடலாம். குடும்பஸ்தரான பாரதி போகலாமா? குருவான குள்ளச்சாமி அவரை விட்டுவிடலாமா? குறிப்பறிந்து வந்து பாரதியின் கோப நோய் போக்கி அன்றைய வறுமைக்கு மருந்தாக காசுகளையும் கொண்டு வந்து கொடுத்த குள்ளச்சாமி கூடவே சிறுவர்களை கொண்டு நடத்திய நாடகம் பாரதிக்கு மீளவும் ஒரு உபதேசத்தை தந்திருக்கிறது. ஆம், துறவிகளான சித்தர்களின் நிலைப்பாடு இதுதான். பாரதியின் கவலைக்கு மருந்தாக கஞ்சாவையோ அபினையோ குள்ளச்சாமி கொண்டு வந்து கொடுத்தார் அல்லர். மாறாக குடும்பத்தை நேசிக்க வைத்தார். ஊருக்கு உபதேசம் செய்த பாரதியின் உள்ளத்திற்கான உபதேசத்தை செயலில் குறிப்பாக காட்டினார். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல் என்று அவர் கைவசம் கொண்டிருந்த திருக்குறள் நூல் சொல்லாமல் சொல்லியிருக்கிறது. கூடவே ஆண்டாள் பாசுரமும் அவர் மனமாற்றத்திற்கு அடிக்கல் நாட்டியிருக்கிறது. காதல் செய்யும் மனைவியே சக்தி கண்டீர், கடவுள் நிலை அவளாலே எய்த வேண்டும் என்று சும்மாவா பாடினார் பாரதியார்? நன்றி.